வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஷார்ட் டாப் அளவு எடுத்து வெட்டி தைக்கிறது. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம அளவு எடுக்கிறத பார்ப்போம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அளவு எடுக்க போகிறாங்க. அது ஃபஸ்ட்டு நம்ம அளவு எப்படி எடுக்கணுன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுங்க. அதுக்கப்புறம் கட்டிங்கு ஸ்டிச்சிங் போடுறேன். இப்போ அளவு எடுக்கிறத பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோ போகலாம். நீங்கள் நேராக நில்லுங்க, நேராக நின்று நிற்கணும்.
டாப்பு இந்த லென்த் இருக்கட்டுமா? ஷார்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் கம்மி பண்ணு.
23.
23 போதுங்களா? இது வந்து லாங்காக இருக்குது.
ம்.
23 உயரம்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர்
மாஸ்டர் ஷோல்டர் மேலே ஏறி இருக்கு.
இது வந்து அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கு. அதனால் நீங்கள் எடுங்க. அங்கேருந்து தான் எடுக்கணும். இது வந்து ஃபுல் ஷோல்டர், இந்த மாதிரி தான் எடுக்கணும்.
15.
15. அடுத்தது வந்து
அப்பர் செஸ்ட்.
அப்பர் செஸ்ட்டு எவ்வளோ?
34.5.
34. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு மிடில் செஸ்ட் தேவை, இடுப்பு மட்டும் எடுங்க.
30.
30?
ம்.
சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சீட், அந்த 23 லென்த் எடுத்தீங்களா அதுக்கு நேராக எடுங்க.
40.
40. ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம் ஹோல்.
ஆம் ஹோல் எடுக்க.
அடுத்தது ஆம் ஹோல் எடுங்க.
ஹிப்பில் கை வைங்க.
ஃபஸ்ட்டு இடுப்பில் கையை வச்சுட்டு இந்த மாதிரி
ம். கை கீழே விடுங்க.
டேப் பின்னாடி போடுங்க, அப்போ தான் தெரியும். எவ்வளோ வருது?
15.5.
15.5. அடுத்தது
ஸ்லீவ் லென்த்.
கை லென்த்து. கை லென்த் எவ்வளோ?
இது இது இதே லென்த் வச்சிருங்க.
கை கீழே விடுங்க.
இந்த பக்கம் டேப்பு திருடாம வரீங்க. 15ஆ?
16.5.
ம்.
எவ்வளோ?
16.5.
16. ஓகே. ஸ்லீவ் ரவுண்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ?
இதில் இருக்கிறதே வைக்கவா?
ம். ஓகே.
இதில் இருக்கிறதே இன்னும் 9 வருது. ஓப்பன் இருக்கணும்.
10 வைங்க.
ம்.
அடுத்தது வந்து காலர் எவ்வளோ வருது?
14.
14.5 வச்சுங்க.
ம்.
ஓகே.
கொஞ்சம் க்ளோஸ்.
ம்.
ஷார்ட் டாப்பு வந்து அளவு எடுத்துருக்குது. அதே மாதிரி நீங்களும் பார்த்து அளவு எடுத்து கற்றுங்க. இப்போ அடுத்த வீடியோவில் நான் வந்து இந்த கட்டிங்கு ஸ்டிச்சிங்கு ஒரே வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த டாப் அளவு எடுக்கிறது வந்து மெயின். அளவு முக்கியமானது. அளவுல வந்து ஏதாவது தவறுகள் நடந்துச்சுன்னா கட்டிங்கும் மிஸ்டேக் ஆகிடும். அதனால இந்த அளவு வந்து இது நாங்கள் எடுத்த மாதிரி நீங்களும் எடுத்து பழகிங்க. அடுத்த வீடியோவில் கட்டிங் ஸ்டிச்சிங் ஒரே வீடியோ போடுறேன்.